தரைமட்டமாகும் அமெரிக்க ராணுவ தளங்கள், ஈரானின் ஏவுகணைகள் என்னென்ன தெரியுமா? பரபரப்பு தகவல். அமெரிக்கா ஈரான் இடையேயான மோதல் என்பது தொடர்ந்து வலுத்து வருகிறது. ஈரான் மீது இதுவரை யாரும் பார்க்காத அளவுக்கு குண்டு மழை பொழிவோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வார்னிங் செய்துள்ளார். ஈரானும் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏவுகணைகளை தயாராக வைத்துள்ளது. இந்த நிலையில்தான் ஈரானிடம் கைவசமுள்ள சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் என்னென்ன, அதனை வைத்து அமெரிக்காவின் எத்தனை ராணுவ தளங்களை தாக்க முடியும் என்பது பற்றி பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நீண்ட காலமாக மோதல் உள்ளது. தற்போது அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பொறுப்பேற்றுள்ள நிலையில் இரு நாடுகள் இடையேயான மோதல் என்பது நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. ஈரான் தற்போது அணு ஆயுதம் தயாரிப்பதில் ஆர்வம் காட்டி வருகிறது. இதனை காரணம் காட்டி ஈரானை சீண்ட தொடங்கியுள்ளார் டொனால்டு ட்ரம்ப். அதாவது ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது, மாறாக அணுசக்தி திட்டத்தை முன்னெடுக்கும் பட்சத்தில் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவிடம் ஒப்பந்தம் செய்ய ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். இது தொடர்பாக டொனால்டு ட்ரம்ப் ஈரான் உயர்மட்ட தலைவர் அயத்துல்லா காமேனிக்கு கடிதம் எழுதினார். ஆனால் ஈரான் செவி சாய்க்கவில்லை. அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு ஈரான் தயாராக இல்லை. இதற்கு முக்கிய காரணம் டொனால்டு ட்ரம்ப் தான். அதாவது கடந்த 2017 முதல் 2021 வரை அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் முதல் முறையாக பதவியேற்றார். அப்போது அவர் ஈரான் மீது கடும் பொருளாதார தடைகளை விதித்தார். அது மட்டுமின்றி கடந்த 2015ஆம் ஆண்டில் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா போட்ட ஈரான் அணுசக்தி திட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். இதனால் டொனால்டு ட்ரம்புக்கும் ஈரானுக்கும் தனிப்பட்ட பகை உள்ளது. அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. ட்ரம்ப் கொலை முயற்சியின் பின்னணியில் ஈரான் உள்ளதாக குற்றச்சாட்டு உள்ளது. இதனால் நாளுக்கு நாள் இரு நாடுகளிடையேயான மோதல் என்பது வலுத்து வருகிறது. இப்படியான சூழலில் அணுசக்தி திட்டம் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ஈரான் மறுத்துள்ள நிலையில் அந்த நாட்டின் மீது இதுவரை இல்லாத அளவுக்கு குண்டுகள் வீசப்படும் என்று ட்ரம்ப் வார்னிங் செய்துள்ளார். இதனால் சுதாரித்துக் கொண்ட ஈரான் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏவுகணைகளை தயார் நிலையில் வைத்துள்ளது. ஈரானை பொறுத்தவரை அமெரிக்காவுடனான தொடர் மோதலுக்கு நடுவே ஈரான் தனது ஏவுகணை தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி வந்தது. குறிப்பாக கடந்த 2020ஆம் ஆண்டில் அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் இருந்தார். 2020 ஜனவரியில் ஈரானின் வெளிநாட்டு பயங்கரவாத எதிர்ப்பு படை பிரிவின் தலைவராக இருந்த ஜெனரல் காசிம் சுலைமானியை ட்ரம்ப் கொன்றார். அன்று முதல் ஈரான் தனது ராணுவ வலிமையை பலப்படுத்த தொடங்கியது. இப்போது மீண்டும் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபராகி உள்ள நிலையில் அவர் மூலம் ஈரானுக்கு பகிரங்கமாக மிரட்டல் என்பது விடுக்கப்பட்டுள்ளது.
அதோடு ஈரானை தாக்கும் வகையில் B-2 boomers என்ற போர் விமானங்கள் மூலம் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் வகையில் இந்திய பெருங்கடலில் உள்ள டியாகோ கார்சியா எனும் பவளத்தீவில் உள்ள விமானப்படை தளத்துக்கு அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளது. அதோடு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள படைத்தளங்கள் அமெரிக்கா சுமார் 50,000 வீரர்களை குவித்துள்ளது. இப்படியாக அமெரிக்கா ஈரான் இடையே மோதல் முற்றியுள்ள நிலையில் அமெரிக்காவை சமாளிக்கும் வகையில் ஈரான் தனது ஏவுகணைகளை கையில் எடுத்துள்ளது. ஈரானிலிருந்து அமெரிக்காவின் படைத்தளங்களை குறிவைக்கும் வகையில் இந்த ஏவுகணைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையேதான் ஈரான் வசமுள்ள சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் என்னென்ன, அந்த ஏவுகணையால் அமெரிக்காவின் எத்தனை இராணுவ தளங்களை தாக்க முடியும் என்பது பற்றி முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஈரானிடம் கியாம் ஏவுகணை உள்ளது. இந்த ஏவுகணையால் 800 முதல் 1000 கிலோமீட்டர் தூரத்திற்கு 750 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று தாக்க முடியும். அடுத்ததாக ஹஜ் காசிம் ஏவுகணை இருக்கிறது. இந்த ஏவுகணை என்பது 500 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று 1400 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்க முடியும். அதே போல கிபார் ஷாஹின் ஏவுகணை 500 கிலோ வெடிபொருட்களுடன் 1450 கிலோமீட்டர் இலக்கை தாக்கும் சக்தி கொண்டதாக உள்ளது. இமாத் ஏவுகணை என்பது 750 கிலோ வெடிபொருட்களுடன் 2000 கிலோமீட்டர் இலக்கை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது. காதர் 110 ஏவுகணை என்பது 1600 முதல் 2000 கிலோமீட்டர் வரை பயணித்து 1000 கிலோ வெடிபொருட்களுடன் தாக்குதலை நடத்தும். அபு மெஹதி ஏவுகணை என்பது 400 கிலோ வெடிபொருட்களை சுமந்து 1000 கிலோமீட்டர் வரையிலான இலக்குகளை அழிக்கும் திறன் கொண்டது. பாவே குரூஸ் ஏவுகணை என்பது 1650 கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடியது. இந்த ஏவுகணை சுமந்து செல்லும் வெடிபொருட்களின் அளவு என்பது ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக நாம் பார்ப்பது கோர்ராம் ஷஹர் ஏவுகணை என்பது 2000 கிலோமீட்டர் பயணிக்கும். இந்த ஏவுகணை என்பது 1800 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று கொடூர தாக்குதலை நடக்கும் சக்தி கொண்டதாக உள்ளது. அதே போல ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் வகையில் இந்த கோர்ராம் ஷஹர் ஏவுகணை என்பது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை என்பது ஈரானின் முக்கிய துருப்புச் சீட்டாக பார்க்கப்படுகிறது. இந்த 8 ஏவுகணைகள் தவிர இன்னும் சில முக்கிய ஏவுகணைகளை ஈரான் கைவசம் வைத்துள்ளது. மேலும் மத்திய கிழக்கு நாடான ஈரான் உள்ளது. இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்காவுக்கு மொத்தம் 60 இராணுவ தளங்கள் உள்ளன. இதில் விமானப்படை தளம், கப்பற்படை தளம் உள்ளிட்டவையும் அடங்கும். அதில் குறிப்பிட்டு கூற வேண்டும் என்றால் பஹ்ரைன் அல் உதைட் விமான தளத்தை கூறலாம். இது தவிர Oman, Saudi Arabia, Iraq, Jordan, Syria, துருக்கி உள்ளிட்ட நாடுகளில் அமெரிக்காவுக்கு கடற்படை தளம். இதனால் ஈரானை அமெரிக்கா தாக்கினால் அது பெரும் மோதலாக மாறும். அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் தனது ஏவுகணைகளை வைத்து மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்காவின் இராணுவம், விமானப்படை, கப்பற்படை தளங்களை நோக்கி தாக்குதல் நடத்தும். அதற்கு தேவையான ஏவுகணைகளை ஈரான் கைவசம் வைத்துள்ளது. இது அமெரிக்காவுக்கு பெரும் சவாலாக பார்க்கப்படுகிறது என்கின்றனர் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள்.